கனடாவில் தமிழர்களை ஏமாற்றும் ஈழத்தமிழ் குடும்பம் ஒன்று தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டொரண்டோ பெரும்பாகத்தின் பல பகுதிகளில் வீட்டு கட்டுமான வேலைகளை செய்து தருவதாக தம்பதியொன்று ஏமாற்றி வருவதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் சமூக வலைதளங்கள் மூலம் தெரிவித்துள்ளனர். கணவன் மனைவியாக சேர்ந்தே பல லட்சம் டாலர்களை இதுவரை ஏமாற்றியுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்படுகிறது. சுமார் 10 வருடங்களாக இவ்வாறான மோசடியில் ஈடுபட்டு வருவதுடன் பல தமிழர்களை இவர்கள் ஏமாற்றியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இவர்களை நம்பி பணத்தை பலரும் இழந்துள்ளனர். அண்மையில் வீடொன்றுக்கு வேலியடைத்து தருவதாக பல ஆயிரம் டாலர்களை பெற்றுச் சென்றுள்ள நிலையில் இதுவரை அந்த பணியினை முடிக்கவில்லை என்றும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. தற்போது வரையில் குறித்த தம்பதி தலைமறைவாக்கியுள்ளனர். குறித்த ஈழத்தமிழ் தம்பதியால் சுமார் 30க்கும் மேற்பட்ட தமிழ் குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை கனடாவில் வீடுகளை பழுது பார்ப்பதாக கூறி மேற்கொள்ளப்படும் மோசடிகள் அதிகரித்துள்ளதாகவும் போலீசார் எச்சரித்துள்ளனர். குறிப்பாக வீடுகளின் ஜன்னல்கள், கதவுகள் பழுது பார்த்து தரப்படும் என கூறி மக்களிடமிருந்து பணம் பெற்றுக்கொண்டு மோசடி செய்யப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கதவுகள், ஜன்னல்கள் திருத்தப்படும் என்றும் பழுது பார்க்கப்படும் என்றும் கூறி பல்வேறு நபர்களிடம் பணம் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் இவ்வாறு பெற்றுக்கொள்ளப்பட்ட பணத்தினூடாக ஜன்னல்கள், கதவுகள் பழுது பார்க்கப்படவில்லை. இது தொடர்பில் பாதிக்கப்பட்ட சிலர் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.